இருக்கிறோம் மக்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். அதுதான் தலைப்பு பகுதியாக இருக்கிறது. தலைப்பு பகுதியிலே தினம்தோறும் நல்ல பல விடயங்களை தலைப்பாக எடுத்து கதைக்கிறோம். அந்த நாட்களுக்குரிய சிறப்புகளையும் தலைப்பாக எடுத்து கதைத்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று நன்றி சொல்லி முடித்திருக்கிறோம். இன்றைக்கு டிசம்பர் மூன்றாம் தேதி. இன்றைக்கு என்ன தினமாக இருக்கிறது என்றால் உலக மாற்றுத்திறனாளிகள் தினமாக இன்றைய தினம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு எங்களுடைய தலைப்பு பகுதி மாற்றுத்திறனாளிகளை பற்றிய பகுதியாகத்தான் நகர்ந்து செல்ல இருக்கிறது. இன்றைக்கு உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் எனும் பொழுது முதலிலே இன்றைக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இன்றைக்கு அவர்களுடைய தினத்திலே அவர்கள் அவர்கள் தங்களை தாங்களே நினைத்து பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டிய தினமாக இருக்கிறது. இது மாற்றுத்திறனாளிகள் எனும் பொழுது அது ஊனமுற்றவர்களோ முடியாதவர்களோ இயலாதவர்களோ என்பது அல்ல. மாற்றுத்திறனாளிகள் எனும் பொழுது அவர்களிடம் வேறு ஏதோ ஒரு மாற்று திறமை இருக்கிறது. எங்களிடம் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது, அது அவர்களிடம் ஒரு வேறு வடிவத்தில் ஒரு திறமை இருக்கிறது. எனவே உங்களிடம் திறன் இருக்கிறது, அது வேறொரு மாறுபட்ட வடிவத்தில் இருக்கிறது. எனவே நீங்கள் எங்களை விட உயர்ந்தவர்களோ எங்களை விட தாழ்ந்தவர்களோ இல்லை. எல்லா நாங்களும் மனிதர்கள், நீங்களும் மனிதர்கள். நாங்களும் இந்த சமூகத்திலே வாழ்கிறோம், நீங்களும் இந்த சமூகத்திலே வாழ்கிறோம். எங்களிடம் ஒரு திறமை இருக்கிறது, உங்களிடம் ஒரு மாற்று திறமை இருக்கிறது. எனவே இங்கே எல்லாருமே சமனானவர்கள். யாரும் உயர்ந்தவர்களாக கொண்டாடவும் தேவையில்லை, யாரை தா தாழ்வானவர்களாக நாங்கள் அடக்கியாளவும் தேவையில்லை. எனவே மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் எங்களை போன்றே உங்களிடமும் மாற்றுத்திறன் இருக்கிறது. எனவே உங்களுக்கும் இன்றைய தினத்தினுடைய வாழ்த்துக்களையும் பெருமிதம் பட வேண்டிய நாளாகவும் இருக்கட்டும் என்று உங்களுக்கு நாங்கள் இன்றைய தினத்திலே கூறிக்கொள்கிறோம். இந்த மண்ணிலே பொறுத்தவரை, இலங்கை மண்ணிலே, அதிலும் தமிழர் தரப்பு தரப்புகளை பொறுத்தவரை இலங்கை மண் மிகப்பெரிய யுத்தத்தை தாண்டி இருக்கிறது. ஒரு முப்பது ஆண்டு கால யுத்தம். இந்த யுத்தத்திலே பலர் ஊனமுற்றவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், மாற்றுத்திறனாளிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலையிலே இங்கே பலர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே நாங்கள் இந்த நாளிலே இந்த தலைப்பிலே இந்த விடயத்தை கதைத்தாக வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு ஈழத்தினுடைய பெரும்பாலான இடங்களில் எல்லா இடங்களிலுமே மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே தான் இன்றைக்கு உலகத்திலும் நடந்து வருகிறது. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய யுத்தம், அது ரஷ்யாவோ ஈரானோ ஈராக்கோ வடகொரியாவோ தென்கொரியாவோ இஸ்ரேலோ பலஸ்தீனமோ எங்கு யுத்தம் நடந்து கொண்டிருந்தாலும் அங்கேயே மாற்றுத்திறனாளிகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று இந்த நல்ல தினத்திலே நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். ஆக இந்த மாற்றுத்திறனாளிகள் எனும் பொழுது அவர்களுக்கான அங்கீகாரம் சமுதாயத்திலே இன்றைக்கு கிடைக்கிறதா என்றால் ஓரளவு கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாங்கள் அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த காலங்களில் இருந்ததை விட இன்றைக்கு அவர்களுக்கான அங்கீகாரம் ஓரளவு கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் இந்த சமுதாயத்திடம் கேட்பதாம், அவர்களை ஒருபோதும் பரிதாபமாக பார்க்காதீர்கள். அது அவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பாங்கை, மன உளைச்சலை, அவர்களை வேதனைக்குட்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். அவர்களும் எங்களை போன்ற மனிதர்கள். இன்றைக்கு அவர்களுக்கு உடல் அவயங்களில் தான் குறைகள் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பலர் மனங்களிலே குறைகளோடு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். உடல் அவயங்களில் இருக்கக்கூடிய குறைகளை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது அதை வேறு ஒரு முறையில் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அந்த மனதிலே குறைகளை வைத்துக் கொண்டு வெளியிலே தங்களை வெண்மையாக வெள்ளையாக காட்டிக்கொண்டு திரிபவர்களை பற்றியெல்லாம் வெளியிலே தெரியாது. அப்ப இங்க எல்லாருமே மாற்றுத்திறனாளிகளாக தான் இருக்கிறவங்க. எல்லா நாங்கள் எல்லாருமே நல்லவர் நீங்க சொல்லிடலாம், எல்லாருமே நூறு வீதம் பெர்ஃபெக்ட்னு சொல்லிடலாம். அப்ப எல்லாருக்குள்ளுமே ஏதோ ஒரு குறைகள் இருக்கிறது. அவர்களுக்கு உடலிலே ஏதோ ஒரு குறைகள், அதை அவர்கள் மாற்றுத்திறனாக பயன்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் இங்கே மனதிலே குறைகளை வைத்துக் கொண்டு மனது முழுக்க அழுக்காகி ஆகி கொண்டும் முகப்புத்தகங்களிலே சமூக ஊடகங்களிலே தங்களை விட உலக வல்லுநர்கள் யாரும் இல்லை, நாங்களாம் இந்த சமுதாயத்தை சீர்திருத்த வந்த சீர்திருத்த வந்தவர்கள், ஊழல்களை அழிக்க வந்த நாங்கள் என்று பேசுக்கொள்ளிய லைவுகளை போடுறது, அதுகளை போட்டு இதுகளை போட்டு தங்களை பலர் உத்தமர்களாக பொது வழியிலே சமூக ஊடகங்களிலே காட்டி மகிழ்கிறார்கள் அவர்களை. அப்ப அவர்களுக்குள்ளும் இந்த ஊனம் அல்லது இந்த மாற்றுத்திறமை, அவர்கள் இந்த மனதாலே குறுகி போயிருப்பவர்களை மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்ல முடியாது. மனதிலே மனதிலே ஒடுங்கிவிட்டால் அவன் மாற்றுத்திறனாளியே இல்லை. ஆக இங்க பலர் எல்லாருமே ஏதோ ஒரு குறைபாடுகளுடைய தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப யாரையுமே நாங்கள் பரிதாபமாக பார்க்க தேவையில்லை என்பதை தான் கூறுகிறோம். எங்களைப் போலதான் அவர்களும் இருக்கிறார்கள். எனவே மாற்றுத்திறனாளிகள் என்பவர் எங்களை தாண்டி நாங்கள் இருப்பதை கொண்டு ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறோம். அவர்கள் இல்லாததுகளையும் வைத்துக் கொண்டு பல சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பாரா ஒலிம்பிக்கிலே இந்தியாவிலே மாற்றுத்திறனாளிகள் வரிசையிலே இந்தியா மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் படைத்துக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய நாட்டவர்களும் ஒலிம்பிக் போட்டி பரா ஒலிம்பிக் போட்டிகளில், அது மாற்றுத்திறனாளிகளுக்கு நடக்கும் பரா ஒலிம்பிக் போட்டிகளிலே சாதனை படைக்கிறார். மாற்றுத்திறனாளி சிறுவர்கள் எல்லா போட்டிகளிலும் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்கலைக்கழகங்களுக்குள் செல்கிறார்கள். இன்றைக்கு தமிழ் தின போட்டிகளாக இருக்கட்டும், எல்லா போட்டிகளிலுமே அவர்கள் தங்களை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா திறமைகளும் எல்லா வசதி வாய்ப்புகளும் எல்லா வளங்களும் இருந்து எங்களால் செய்ய முடியாததை அவர்கள் சர்வசாதாரணமாக செய்துவிட்டு செல்கிறார்கள் என்றால் அவர்களை வேறு கண்ணோட்டத்தில் நாங்கள் பார்க்க தேவையில்லை. அவர்களும் எங்களை போன்ற சக மனிதர்கள் தான் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் விளங்கி கொண்டாலே போதும் என கார்த்திகாயனி.
நிச்சயமாக இந்த மாற்றுத்திறனாளிகள் தினம் என்றதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு என்னவென்று சொன்னால், ஆரம்பத்துல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்குரிய ஆண்டாக அவர்கள் ஐநா வந்து பிரகடனப்படுத்தி இருக்கிறது, ஐக்கிய நாடுகள் சபை பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுல இருந்துதான் இந்த டிசம்பர் மூன்றாம் தேதி பன்னாட்டு மாற்றுத்திறனாளிகள் தினமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. பன்னாடுன்னு சொல்லிக்க சர்வதேச ரீதியில பல நாடுகள் வந்து இந்த தினத்தை மாற்றுத்திறனாளிகள் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையில இந்த மாற்றுத்திறனாளிகள் தினத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அனைவரை போன்றும் அவர்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும். அரசாங்கமும் பொது நிறுவனங்களும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையானவற்றை அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பது போன்றுதான் இது அடிப்படையில் அந்த இந்த தினத்தினுடைய கொள்கையாக இருக்கின்றது. உண்மையில் ஆரம்ப காலத்தில் இந்த ஊனமுற்றோர் என்று அவர்கள் அவர்களுக்குரிய பெயரையும் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருந்தாலும், பிற்பட்ட காலத்தில் இந்த நாகரிக வளர்ச்சி ஒரு மக்களினுடைய புரிந்துணர்வு என்பதற்கேற்றால் போல் அவர்களுடைய அவர்களுக்கு நாங்கள் வைத்திருந்த பெயர் வந்து மாற்றுத்திறனாளிகள் என்று மாறுது. உண்மையில் ஊனமுற்றோர் என்று சொல்லிக்குள்ள அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர்கள் உடலில் ஏதோ ஒரு பாகத்தை இழந்தவர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்றை ஊனம் என்று நாங்கள் குறிப்பிடுகின்ற அந்த வார்த்தை மருவி மாற்றுத்திறனாளிகள் சராசரி மனிதர்களுடன் ஒப்பிடுகையில் அவர்கள் வேறு ஒரு திறனை கொண்டு படைக்கப்பட்டவர்கள் என்று அவர்களுக்குரிய பெயர் மாற்றமடையக்குள்ள உண்மையில் இந்த சமுதாயத்தின் ஒரு தன்மை ஒரு படி மேல் உயர்ந்தது போன்றுதான் பார்க்க முடிகின்றது. அவர்களுக்குரிய அந்த அடையாளத்தை மாற்றுகின்றது போன்று.
அதுக்கேற்றால் போல் சமகாலத்திலேயும் அவர்களுக்கான வாய்ப்புகளும் அவர்களுக்குரிய வழிகாட்டல்களும் பரவலாக வழங்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. உண்மையில் எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுதே பல மாணவர்கள், அதுவும் இந்த உடுவில் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் உடுவில் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த இல்லத்தை பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு பல மாணவர்கள் எத்தனையோ சாதனைகளை படைத்திருக்கிறார்கள். அண்மையில் பல்கலைக்கழகங்களுக்கு அவர்களுடைய பல்கலைக்கழகங்களுக்கு அவர்களுடைய படித்து என்ட்ரி ஆகிறதாக இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களில் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸா இருக்கட்டும், அவர்களுடைய அகாடமிக் விஷயத்துல கூட அவர்களுடைய பங்கு பெற்றவர்களாக இருக்கட்டும், ஒப்பிட்டு ஒப்பீட்டளவில் சராசரி மாணவர்களோட ஒப்படைகள் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்பது உண்மையில் அவர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அதிக நேரங்களை வந்து என்னுடைய பாடசாலை காலத்தில் எனக்கு ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு தம்பியுடன் பயணிப்பதற்கு, விவாதம் சார்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்குள்ள அதிக ஞாபக சக்திகளை வளர்த்து கொள்ளக்கூடியவர்களாகவும், அதிகம் இந்த புத்தக வாசிப்பு என்பது அவர்கள் புத்தகங்களை வாசித்து வாசிக்க முடியாத சூழ்நிலையிலும் இன்னொருவரை வாசிக்க வைத்து அதை கேட்பதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதிகம் இந்த ரெக்கார்ட் பண்ணி அதை கண் தெரியாதவர்கள் கூட அதிகம் அதை ரெக்கார்ட் பண்ணி கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ உண்மையில் நாங்கள் எவ்வளவு தூரத்திற்கு புத்தகங்களை தேடுகின்றோம், வாசிப்பதற்கான இயலுமைகள் இருந்தும் அந்த புத்தகங்களை நாங்கள் எவ்வளவுத்திற்கு தேடுகின்றோம் என்பதை காட்டிலும் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள், ஒவ்வொரு புத்தகங்களாக தேடி வாசிப்பதாக இருக்கட்டும், கல்வி சார்ந்து கூட நாங்கள் எடுக்கக்கூடிய சாதாரணமாக நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை விட இரண்டு முய மடங்கு முயற்சிகளை அந்த மாணவர்கள் எடுக்கிறார்கள்.
அவர்களுக்கான ஞாபக சக்தி என்பதும் அதிகரித்த ஞாபகம்.
இசைத்துறையில்
அதோடு இந்த எங்களுடைய பேச்சுத்துறை பட்டிமன்றத்துறையை உங்களோட பாடசாலை தான் நினைக்கிறேன். அமல் அசாம் சொல்லும் மாணவன் நாங்கள் வியந்து நாங்கள் பெரியவர்களாக பேசும்போது அவர் சிறிய வயதிலேயே இந்த மாணவனுடைய பேச்சு திறமையை பார்த்து வியந்து இன்றைக்கு அவன் தேசிய மட்டங்களெல்லாம் சாதனை படைக்கிறான்.
அமலாசா இன்று இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி விவாத மேடைகளில் ஏறுகின்றது என்பது உம் சட்டத்துறை மாணவர், முதலாம் வருட சட்டத்துறை மாணவராக இருக்கிறார்.
சரி, சட்டத்துறைக்கு கூட நுழைந்திருக்காருன்னு நினைக்கிறேன். சட்டத்துறை மாணவன் சட்டத்துறை. எனவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி சிறுவர்களுக்கு நாங்கள் கூறுகிறோம், உங்களால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை இந்த உலகத்திலே. நாங்கள் கண்கூடாக பார்த்த ஒரு மாணவன் சிறு வயதிலிருந்தே பாடசாலை கல்வியை தாண்டி இணைப்பாட விதான செயற்பாடுகளில் கூட தன்னை நிறுத்தி தேசிய சர்வதேச சாதனை, நாங்கள் தேசிய மட்ட போட்டி கொண்டு போய் அவன் அவனும் எங்களோடு வருவான், நாங்கள் ஒரு விருது வாங்க போய் அவனும் எங்களோடு வருவான். அப்ப நாங்கள் இவ்வளவு அனுபவங்கள் பெரியவராக இருக்கும்போது அவன் சிறிய வயதிலிருந்தே ஒரு சாதனையை படைத்துக் கொண்டு அது பாராட்டத்தக்கபடியும். அப்ப அதை தாண்டி அவன் கல்வியிலுமே சாதித்திருக்கான். சாதாரண தர பரீட்சையிலே நல்ல பெறுபேறு, உயர்தர பரீட்சையிலே நல்ல பெறுபேறு, இன்றைக்கு சட்டத்துறை மாணவனாக மாறுகிறான். இன்னும் சில நான்கைந்து வருடங்களில் ஒரு சட்டத்திறனியாக அவன் வெளியிலே வரப்போகிறான். அப்ப அது ஒரு முன்னுதாரணமான விடயம். எனவே இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவர் உங்களால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. உங்களை இந்த சமூகம் ஏளனாக ஏளனமாக பார்க்கிறது என்று நீங்கள்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த மனப்பாங்கை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களை யாருமே பரிதாபமாக பார்க்கவில்லை. உங்களோடும் எங்களாகத்தான் எங்களைப் போலவே உங்களையும் பார்க்கிறோம். எனவே இந்த சமுதாயத்திலே எங்களை தாண்டி வளரக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிறது. அதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கிறது. எங்களை விட அவள் அந்த திறமை உங்களிடம், அந்த ஞாபக சக்தி, அந்த துடிப்பாற்றல், அந்த எனர்ஜி உங்களிடம் நிறையவே இருக்கிறது. எனவே முன்னுக்கு வருவதற்கு நீங்கள் முயற்சித்தாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி நீங்களும் எதிர்காலத்திலே ஒரு சட்டத்திறனியாகவோ அல்லது ஒரு வைத்தியராகவோ இன்ஜினியராகவோ தொழில்நுட்பவியலாளராகவோ கணக்காய்வாளராகவோ எதுவாக வரலாம். ஏன் பராலிம்பிக்களிலே இன்றைக்கு சாதனை படைக்கக்கூடிய வீர வீராங்கனைகளாக கூட வரலாம். இன்றைக்கு தமிழர்களுக்கு விளையாட்டு உலகம் என்பது திறந்து விடப்பட்டிருக்கிறது. இலங்கை விளையாட்டுகளில், தேசிய விளையாட்டுகளிலே தமிழர்களுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. சர்வதேச போட்டிகளுக்கு இள ஈழத்தினுடைய பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே எங்களுக்கும் ஒலிம்பிக்குகள் எல்லாம் மிக விரைவிலே கைகூடும். எனவே அப்படியான சாதனைகளும் எங்களுக்கு இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த துறை பிடிக்கிறதோ, எந்த துறையால் உங்களுக்கு முடியுமோ, எதில் நீங்கள் நம்புகிறீர்களோ அந்த துறையிலே உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த குறைகளை பற்றியெல்லாம் க கணக்கிலேயே எடுக்காது. உங்க குறைகளோடு தான் பலர் தங்களை நிறைவாக காட்டிக்கொண்டு திரிகிறார்கள். அதை பற்றியெல்லாம் கணக்கில் எடுக்காமல் உங்களால் முடியும் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள். பிறகு முடியுமானதெல்லாம் உங்களால் முடிந்துவிடும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக இப்படி இருக்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குரிய மாற்றுத்திறனாளிகள் தினத்தின் கருப்பொருள் என்னவாக இருக்கின்றதுன்னு சொன்னால், ஒரு நிலையான எதிர்காலத்தை கட்டியெழுப்புதலும் மாற்றுத்திறனாளிகளுக்குரிய தலைமைத்துவத்தை வளர்த்தலும் என்றவாறுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் தினத்தினுடைய கருப்பொருளாக இருக்கின்றது. அப்போ ஒரு நிலையான எதிர்காலம் என்று சொல்லிக்குள்ள சராசரி மனிதர்களுடன் ஒப்பிடுகையில் அவர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த ஒரு உரிமை மறுப்புகளும் இன்றி அவர்களுக்கு அவர்களுடைய உரி உரிமைகளுக்கான அங்கீகாரமும் அவர்களுடைய திறமைகளுக்கான அங்கீகாரமும் கிடைக்கப்பெற்ற ஒரு நிலையான எதிர்காலத்தை வடிவமைத்தலும் அவர்களுக்குரிய தலைமைத்துவ பண்புகளையும் அவர்களுக்குரிய தலைமைத்துவ பண்புகளுக்குரிய விடயங்களை வளர்ப்பதுமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய கருப்பொருள் இருக்கின்றது. சில இடங்களில் என்னதான் திறமைகள் இருந்தாலும் அவர்களுக்குரிய கல்வி தகமைகள் இருந்தாலும் தலைமைத்துவம் சார்ந்து இந்த மாற்றுத்திறனாளிகள் பயணிக்கின்றார்களா என்று சொன்னால் கடந்த காலங்களில் அது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. தலைமைத்துவ தலைமைத்துவம் சார்ந்து, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல அவர்களுடைய பயணங்கள், அவர்களுடைய பங்கு பெற்றல்கள் எப்படியாக இருக்கின்றது என்று. ஆனால் சமகாலத்தில் அதுவுமே உலகளாவிய ரீதியில அதிகரித்து வர்றதை நாங்கள்
இன்றைக்கு எங்க இலங்கையில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் மூலம் பாராளுமன்றத்துக்கு ஒருவர் மாற்றுத்திறனாளி ஒருவர் தெரிவு செய்யப்படுகிற புதிய மாற்றம் இலங்கை வரலாற்றில் ஒரு புதிய மாற்றமாக இருக்கிறது.
மாற்றுத்திறனாளி தெரிவு செய்யப்பட்டிருக்கு.
எனவே எல்லா துறைகளும் உங்களுக்கு இன்றைக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஓடத் தொடங்கினாலே அது போதும்.
சாதாரணமாக அடிப்படையில் அவர்களுடைய பெற்றோர்களிடம் கேட்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஆஹ் பிள்ளை மாற்றுத்திறனாளியாக இருக்கின்றது என்பதற்காக அவர்களுடைய கல்வியை மறுத்து விடாதீர்கள். உண்மையில் இன்று எங்களுடைய பாடசாலை யூனியன் கல்லூரியின் வரலாறுகளை பார்க்கின்ற பொழுது நாங்கள் எத்தனையோ மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கு அவர்களுக்குரிய விசேட அலகுகள் இருக்கின்றது, அவர்களுக்கென்று ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கென்று கணினி கணினி வசதிகள், இப்படி அவர்களுக்கென்று ஒரு தனியான அலகோடு பல காலமாக அந்த கல்லூரி இயங்கி வருகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது பல மாற்றுத்திறனாளிகளை சமூகத்திற்கு ஒரு திறமைசாலிகளாகவும் அவர்களுக்கென்று ஒரு சரியான கல்வியை வழங்கி அவர்களை இந்த சமூகத்தில் சரியான அங்கீகாரத்தோடு அனுப்பி வைத்த பெருமை யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யூனியன் கல்லூரியை சாரும். அதே போன்று
நிச்சயமாக அந்த பாடசாலையினுடைய சேவை பாராட்டத்தக்க ஒரு விடயமாக தான் இருக்கிறது. பல மாற்றுத்திறனாளி மாணவர்களை பல்கலைக்கழகங்கள் அனுப்பி அந்த உலகிற்கு காட்டி இருக்கிறார்கள். அதே நேரம் பெற்றோர்கள் ஒன்று உணர வேண்டும், மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான பல்கலைக்கழக வாய்ப்பு என்பதும் இலகுவாகவும் பரந்துபட்ட அளவிலும் காணப்படுகிறது. அங்கேயும் பல துறைகள் இருக்கிறது. எனவே படிக்க விடுங்கள் பிள்ளைகளை.
அரச உத்தியோகத்தங்க உத்தியோகமாக இருக்கட்டும், இப்படி இருக்கைக்குள்ள அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாடசாலை ராமநாதன் கல்லூரியிலும் கூட இந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுக்கான கல்வி வழங்குதல் என்பது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் தான் அவர்களுக்குரிய விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. விளையாட்டுகள் கூட அவர்களுக்கு சரியான முறையில் அந்த பாடசாலைகளால் முன்னெடுக்கப்பட்டு தான் வருகின்றது. இசை நிகழ்வுகளாக இருக்கட்டும், எங்களுடைய பாடசாலையில் எல்லாமே யூனியன் கல்லூரியை பொறுத்தவரையில் எங்களுடைய பாடசாலையில் தேவாரம் பாடுவதாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு பாடல் நிகழ்வு நிகழ்ச்சிகள் ஒளி விழாவோ அல்லது வாணி விழாவில் கூட பாடல் நிகழ்ச்சிகளில் எங்களுடைய எங்களுடன் படித்த சகபாடிகள் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் பாடு பாடுவதற்கான சந்தர்ப்பங்களை அவர்கள் அதிகம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிள்ளைகளை சமுதாயம் நிராகரித்து விடுமோ, அவர்களை ஆஹ் தனியான ஒரு சமுதாயத்திலிருந்து பிரித்து பார்த்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் அவர்களுக்குரிய கல்வியை கொடுப்பதில் நீங்கள் மறுத்து விடாதீர்கள், அதற்கு ஒரு தடையாக இருந்து விடாதீர்கள். உண்மையில் அந்த கல்வி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றும் என்பதற்கு இவர்கள் மிகச்சிறந்த உதாரணம். இப்படி இருக்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டை பொறுத்தவரை இலவச கல்வி, அதையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சரியான முறையில் வழங்கக்கூடிய பாடசாலைகளும் சமூகத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்குரிய கல்வியை சரியாக வள கொடுங்கள். அது போன்ற இந்த மருதனாமடத்தில் இருக்கக்கூடிய வாழ்வகம் இலவசமாக அங்கு மாணவர்களுக்கு உணவிலிருந்து உடை முதல் அவர்களுக்குரிய கல்வியை வழங்குவதாக இருக்கட்டும், அவர்களுடைய திறமைகளை வளர்த்து விடுவதற்கு எவ்வளவோ அளப்பெரிய சேவையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்வக நிர்வாகத்தினருக்கும் அங்கு செயற்படக்கூடிய ஊழியர்கள் அனைவருக்கும் நாங்கள் இன்றைய நாள்ல ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு தெரிந்து வாழ்வகம் அது போன்று உடுவிலும் ஒரு கிறிஸ்தவ சிஸ்டர்ஸ் வந்து அதை முன்னெடுத்து செல்கிறார்கள். அந்த ஒரு நிலையம் ஒன்றும் இருக்கின்றது. இப்படி பரந்துபட்ட இடங்கள் இருக்கின்றது. அங்கு வேலை செய்து அவர்களுக்குரிய திறமைகளையும் கல்விகளையும் சரியாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் எங்களுடைய வணக்கம் தமிழொலியினுடைய தலைப்பு நிகழ்ச்சி சார்பாக நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகள். அதே நேரம் புலம்பெயர் உறவுகளுக்கும் சொல்லுவோம். இன்றைக்கு எங்களுடைய பகுதிகளிலே இந்த வாழ்வகம் காப்பகங்கள் என்று வன்னி பகுதிகளிலும் நிறைய இருக்கிறது. எனவே உங்களால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கும் செய்யுங்கள். ஏனென்றால் தேவையில்லாத சில விடயங்களுக்கு நீங்கள் முதலிடுகிறீர்கள், அவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு இந்த நல்ல காரியங்களுக்கும் ஈடுபடுங்கள். வெள்ளப்பெருக்கின் போது நீங்கள் எவ்வாறு உதவி புரிந்தீர்கள் என்பதை பார்த்தோம். அதே போல இப்படியான இடங்களுக்கும் உங்களுடைய உதவிகள் முடிந்தால் செய்தீர்கள் என்றால் அது எங்களுடைய அடுத்த தலைமுறையை வாழ வைக்கும் விடயமாக இருக்கும். எனவே இந்த மாற்றுத்திறனாளிகள் தினத்திலே நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், எல்லாவரையுமே சமமாக பாருங்கள். அவர்களை தாழ்வாகவோ மற்றவர்கள் உயர்வாகவோ அல்லது அவர்களை பரிதாபத்தின் ரீதியில் உயர்வாகவோ தாழ்வாகவோ ஒன்று பார்க்க தேவையில்லை. எங்களிடம் ஒரு திறமை இருக்கிறது, அவர்களிடம் ஒரு மாற்று திறமை இருக்கிறது, அவ்வளவுதான். அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுப்போம். அவர்களுக்கு என்னென்ன ஒதுக்கப்பட்டுக்கிறதோ அவற்றை கொடுப்போம். இன்றைய புதிய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்டவற்றையெல்லாம் கொடுக்க போகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே அப்படியான மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதை அதோடு நாங்களும் இணைந்து செல்ல வேண்டும். மாற்றுத்திறனாளிகளாக நீங்கள் இருந்தால் உங்களால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. முடியும் என்று நம்பி நீங்கள் அடுத்த காலை எடுத்து வையுங்கள். இந்த உலகமும் உங்களை சூழ இருந்த சமூகமும் உங்களை எங்காவது ஒரு இடத்திலே கொண்டு போய் நிறுத்தி விடுவார்கள். அது உங்களுக்கான உயர்வுக்கான இடமாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு தடவை மாற்றுத்திறனாளிகள் தினத்திலே மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடிய உங்கள் நீங்கள் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய நாள். உங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உங்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பதற்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.